அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா லாவண்யா. நான் ஆறாம் வகுப்பில் பயிலுகிறேன். யோகா யோகா ஒரு வாழும் கலை. யோகா மூலம் நம் உடலையும் மனதையும் ஒன்றிணைக்கலாம். பதஞ்சலி முனிவரால் இந்தியாவில் தோன்றி வளர்ந்து வரும் ஒரு ஒழுக்க கோட்பாடு.
யோகா அறிமுகம். யோகா யோகா என்ற சொல் சமஸ்கிருத சொல் ஆகும். யோகா என்றால் அலையும் மனதை அலையாமல் ஒரு நேர்வழிப்படுத்தும் செயல் என்று எளி எளிதாகவும் உரைகின்றன. ஆசனம் என்ற சொல்லுக்கு இருகை என்பது பொருள். உடலை ஒரு நிலையில் குறிப்பிட்ட அளவு நேரம் இருக்கச் செய்யும் உடற்பயிற்சியையும் அளவை சார்ந்த நிலைகளையும் குறிக்கும் சொல்லே யோகாசனம்.